ஆ முதல்ல ஒரு விஷயம், ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்டு பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறமா எந்த இன்னொரு ஐடியில ஓப்பன் பண்ணுவேன்ல, ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் அடடா இதை நம்ம சொல்லணும்னு நினைச்சுமே மறந்துட்டுமே நினைப்பேன். என்னன்னா ஹைப்புன்னு சொல்லி இப்போ ஏதோ புதுசாக ஒன்று வந்திருக்குதுங்க யூடியூப்ல. அது வந்து நம்ம சே நம்மளுடைய சேனலில் ஒரு வேளை உங்களுக்கு பிடிச்சிருக்குது அல்லது நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா அந்த ஹைப் அப்படின்றத நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு ரூபா கூட செலவாகாது, மனசு மட்டும்தான் கொடுத்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர்கிட்ட போய் சேரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற மெக்கானிசம் என்ன அப்படின்னு தெரியல. அதனால விருப்பம் இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லைக் பண்ணுறதோ ஹைப் பண்ணுறதோ அதெல்லாம் பண்ணி விடுங்க. நல்ல விஷயம், கிட்னிக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
உதவாதினி ஒரு தாமதம் Udane Vizhi Thamizha.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கிரிக்கெட் பிரியர்களுக்கு எப்படி வருஷ வருஷம் ஐபிஎல் சீசன் வந்துட்டா அவங்களுக்கு வாழ்க்கையில என்னதான் கஷ்ட நஷ்டங்கள், சோகங்கள், வறுமைகள், கடன்கள் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தாலுமே கூட அந்த ரெண்டு மாசம் ஓரளவுக்கு அதெல்லாம் மறந்து அப்படி கொஞ்சம் இப்படி எந்திரிச்சு நிமிர்ந்து உட்காருவாங்க, கொஞ்சம் அப்படி வைபா இருப்பாங்க. அப்படி சொல்ல முடியாது, அது என்டர்டெயின்மெண்ட்டு, இது வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. இருந்தாலுமே கூட அரசியல் பிரியர்கள் நம்மளாம் இருக்கும் இல்லையா, நமக்கு இந்த எலெக்ஷன் சீசன் வந்துட்டா கொஞ்சம் வழக்கத்துக்கு மாறா கொஞ்சம் நம்ம ஆக்டிவ் ஆயிடுவோம். வழக்கத்துக்கு மாறா கொஞ்சம் கூடுதலாக எல்லாத்தையுமே உற்று நோக்கி ஆளாளுக்கு ஒரு கால்குலேஷன் போட்டுட்டு இருப்போம். நான் பேசிட்டு இருக்கிறேன்னா நான் ஒரு கால்குலேஷன் போடுவேன். இதை உட்காந்து கேட்டுருக்கிறீங்கன்னா நீங்க எனக்கும் தாண்டின கால்குலேஷன் நீங்க உங்களுக்கு பர்ஸ்பெக்டிவ்ல நீங்க போடுவீங்க. நான் ஒன்று சொல்லுவேன், ஏய் அதெல்லாம் செல்லாது தம்பி, அப்படி நடக்காது பாரு, இப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க ஒன்று சொல்லுவீங்க. அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும் நமக்குள்ள நடக்கிற அந்த கம்யூனிகேஷன்கள்லாம் இல்லையா. அந்த அடிப்படையில நமக்கு இப்ப அரசியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான லீக் மேட்சஸ்லாம் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆமா, பயிற்சி ஆட்டங்கள்லாம் முடிஞ்சு லீக் மேட்ச் ஆரம்பிச்சிருச்சு. டிசம்பர் ஜனவரி வாக்குலலாம் பிளே ஆஃப் ஸ்டார்ட் ஆயிரும். ஆமா, பறக்கும், அதெல்லாம் அப்ப பாத்துக்கலாம். இப்ப என்ன, அந்தந்த கட்சிகள் மக்களை நோக்கி நாங்கள் சந்திக்க போகிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி தேனாரும் பாலாரும் ஓடப்போகிறது அப்படிங்கிறத போயிட்டு எடுத்து சொல்வதற்கான காலகட்டம் தான் அடுத்து வரப்போற நாலஞ்சு மாச காலகட்டம். இதுல வந்து முதல்ல முந்தி கொண்டு ஆரம்பிச்சவர் யார் அப்படின்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதிமுக சார்பில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி பச்சை பஸ் எடுத்துக்கிட்டு கிளம்புனவர் ஆஹ் கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு பயணத்தை முடிச்சிட்டாரு. நூத்தி இருபது தொகுதிகளுக்கு மேல கவர் பண்ணி மிகப்பெரிய அளவுல அவங்க எதிர்பார்த்த அவங்களுடைய, அதாவது அந்த பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு சர்வே எடுத்திருப்பாங்கல்ல, அந்த சர்வே அடிப்படையில அந்த பயணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து பார்க்கும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டியா உண்மையிலேயே நம்ம போனது ஒர்க் ஆகி இருக்குது, நமக்கு சாட்டிஸ்ஃபைங்கா இருக்குதுப்பா அப்படின்ற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. மீதி அவங்க கண்டினியூ பண்ண போறாங்க. அடுத்து ஆளுங்கட்சி திமுக இவங்க என்னதான் பண்ண போறாங்க? ஆல்ரெடி இப்போ வந்துருச்சு, செப்டம்பர் வந்துருச்சு. இதுக்கு மேல பயணத்தை ஆரம்பிச்சாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியெல்லாம் கவர் பண்ண முடியுமா? ஏன்னா அதிமுக பாருங்க என்ன பண்ண போறாங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கவர் பண்ணி முடிச்சுட்டு மறுபடியும் கேப் விட்டு மறுபடியும் தேர்தலுக்கு முன்னாடி மூணு மாசத்தப்ப மறுபடியும் இன்னொரு ரவுண்டு ஆல்மோஸ்ட் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி ரெண்டு முறை அவர் கவர் பண்ணி முடிக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்க போகுது. திமுகவுக்கு அந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்கா Eps அவர்களுக்கு சேம் வயசு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இருந்தாலுமே அந்த அளவுக்கு அவரால் எனர்ஜெட்டிக்கா பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அது இயற்கையா உடல் நலம் ரீதியாக ஏற்படக்கூடிய சோர்வு, அது கஷ்டங்கள், அதை நம்ம எதுவும் குறை சொல்றதுக்கு இல்லை. அப்போ அவருடைய இடத்துல இருந்து அதை ஃபில்அப் பண்ண போறது யாருன்னா udhayanidhistalin சின்னவர் அவர்கள், அவர் அதை பண்ணுவாரா அப்படின்னா அங்க இருக்கிற பெரிய சட்ட சிக்கல் என்னன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு போறது இல்லைங்க. போறது பிரச்சனை இல்லை, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போயிட்டு அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பிரச்சனைகளுக்கும் தனித்தனியா இருநூத்தி முப்பத்தி நாலு வகையான ஸ்பீச் எப்படி கொடுக்கறது? ஏதோ நாடாளுமன்ற தேர்தலா இருந்தாக்கா கையில ஒரு இருபத்தஞ்சு பைசாவை பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு செங்கல் ஒன்று எடுத்துக்கிட்டு இதையே காமிச்சு காமிச்சு நாற்பது தொகுதியில உருட்டிட்டு வந்திருப்பேன். பாருங்க மிஸ்டர் இருபத்தஞ்சு பைசா நரேந்திர மோடி, இது என்ன தெரியுமா, இந்த செங்கல் எய்ம்ஸ்ல வச்ச செங்கல். இந்த காமெடியை நான் இங்க சொன்னேன்னா சிரிச்சிட்டீங்களா, மறுபடியும் நாளைக்கு பக்கத்து தொகுதியில போய் சொல்லுவேன், அங்கேயும் அந்த காமெடியை புதுசா கேட்கற மாதிரி நீங்களாம் சிரிக்கணும். அப்படி நாற்பது தடவை நான் இதே நகைச்சுவை பண்ணுவேன், நாற்பது தடவை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் கேட்கற மாதிரியே சிரிக்கணும்னு சொல்லி அவர் பண்ணுவாரு. பாவம் இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தடவை அப்படின்னா என்ன பண்ணுவாரு அப்படின்ட்டு அவருக்கு ஒரு பிரச்சனை. அதனால இன்னுமே அவங்க பிளானிங்லேயே இருக்கிறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் நேர்ல போனா ஏதாச்சும் ஜனங்க ஏதாச்சும் திடீர்னு ரியாக்ட் ஆயிட்டாங்கன்னா, திடீர்னு கிளம்பிட்டாங்கன்னா என்ன பண்றது? வீட்டுக்கு இல்ல நமக்கு அகைன்ஸ்டா. ஆமாங்க சரி பயப்படாம வெளியே வாங்க ஏட்டையா, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களை இப்ப தயார்படுத்திட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, இன்னும் ரெண்டு கட்சிகள் நாலு முனை போட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா Naam Tamilar Katchi, TVK. நாம் தமிழர் என்ன பண்றாங்க, இப்போ வரைக்குமே அவங்களுடைய அந்த ஃபுல் ஃபிளெஜ்டு பயணம் அப்படின்ற ஷெட்யூல் சம்பந்தமாக எந்த தகவலும் இல்லை. அடுத்து அவங்க இப்ப எப்படி மரங்கள் மாநாடு போட்டாங்களோ அது மாதிரி அடுத்து தண்ணீர் மாநாடு அப்படின்றதெல்லாம் போட போறாங்க. என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. விஜய் அவர்கள் இந்த செப்டம்பர்ல ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு வந்துச்சு. செப்டம்பர் பதினேழாம் தேதி ஈவேரா அவர்கள் பிறந்த மண்ணில் ஈரோட்டில் வைத்து ஈவேரா பிறந்த நாளிலே அவர் ஆரம்பிப்பாரு அப்படின்லாம் கூட தகவல் வந்துச்சு. ஆனா அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி திருச்சியில ஆரம்பிக்குது, பதிமூணாம் தேதி ஆரம்பிக்குது அப்படிங்கிறது இப்பொழுது உறுதி செய்யப்பட்டுள்ளது. என்னன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அவர் வந்து இண்டிவிஜுவலா போயிட்டு எல்லா தொகுதியிலையும் அவர் பார்க்க போறாரா Eps அவர்கள் மாதிரினா அது மிகப்பெரிய சந்தேகம். அவ்வளவு தூரம் அவங்களால பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க ஒரு ஸ்கெடியூல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த ஷெட்யூல் படி இப்ப ஆரம்பிச்சு, அதாவது செப்டம்பர் பதிமூணாம் தேதி ஆரம்பிச்சு டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் அடுத்த நாலு மாசத்துக்கான பிளானை இப்பயே விட்டுட்டாங்க. மொத்தம் முப்பத்தெட்டு மீட்டிங் நடக்க போகுது. ஒவ்வொரு சனிக்கிழமையிலையும் நடக்க போகுது தவெகவுடைய மீட்டிங், விஜய் அவர்களுடைய அந்த மக்கள் சந்திப்பு அப்படிங்கிற அந்த கேதரிங் அப்படின்றது. அது அந்த ஸ்கெடியூல் பார்க்கும்போது ஓகே, கம்மியான நம்பர் ஆஃப் மீட்டிங்ஸ் இருக்க போகுது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனித்தனியாக போயிட்டு தொகுதி சாரி தொகுதி வாரியாக அவங்க பேச போறது இல்லை இப்போதைக்கு. இதுக்கு அப்புறமும் இருக்குமா, அதுக்கப்புறம் அதாவது டிசம்பருக்கு அப்புறம் என்ன, எதுக்காக அந்த பிரேக்கு பேசுவோம். முதல்ல ஷெட்யூலை பார்த்துருவோம். கரெக்டாக சனிக்கிழமை சனிக்கிழமை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ பதிமூணாம் தேதி சனிக்கிழமை திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் போட்டுறோம் பாருங்க அந்த லிஸ்ட்டை. பதிமூணாம் தேதி ஆரம்பிச்சு எப்படி போகுது, எந்தெந்த ஊர்களுக்கு உங்களை பார்க்க விஜய் அவர்கள் வருகிறார் அப்படின்றத நீங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடைசியா இருபதாம் தேதி வரைக்கும் இதுல அவங்க விட்டுருக்காங்க. இதுக்கு அனுமதி வாங்குறதுக்கு படாத அவஸ்தைகள் அவங்க பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன, ஏற்கனவே பொதுவா அரசியல் தலைவர்களுடைய இந்த மாதிரி ரேலி அல்லது மக்கள் சந்திப்பு கூட்டம் கூடுறது அப்படின்னா இப்ப Eps அவர்களுடைய பயணம்லாம் கூட போயிட்டு இருந்துச்சு இல்லையா? இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சில இடங்கள் அப்படிங்கிறது எல்லா சிட்டிஸ்லயுமே எல்லா மாவட்டங்கள்லயுமே அதுக்குன்னே ஒதுக்கப்படுற ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட இடங்கள் இருக்கும்ல. அப்படி ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட இடங்கள் கூட விஜய் அவர்களுக்குன்னு சொல்லி அனுமதி கேட்டா தரமாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் அவங்களுடைய பெரிய கம்ப்ளைண்டா இருக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட இடங்கள் எப்படி சூஸ் பண்ணுவாங்க? ஓரளவுக்கு ஆச்சும் போக்குவரத்துக்கு பெரிய அளவுல டிஸ்டர்ப் இல்லாம அந்த ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு ஆம்புலன்ஸோ மற்றதோ போறதுக்கு வரத்துக்கு மாற்று வழி பக்கத்திலே இருக்கிற மாதிரியான இடமாவும் இருக்கணும், பெரிய கூட்டம் கூடுறதுக்கு ஸ்பேஸும் இருக்கணும், ஆனா பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது. இதெல்லாம் பிளான் பண்ணி தான் ஒரு இடத்த சூஸ் பண்ணுவாங்க. அப்படிதான் ஏற்கனவே மற்ற தலைவர்களுக்கு அனுமதி கொடுத்துருப்பாங்க. ஐயோ அந்த மாதிரி இடத்த தான் எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னா இல்ல இல்ல உங்களுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி டிலே பண்றாங்க அல்லது பயங்கரமான ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்க திமுக அரசாங்கம் அப்படின்னு தான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இப்போ அவருடைய பயண ஷெட்யூல் வந்திருக்குது. மொத்தம் முப்பத்தி எட்டு மீட்டிங் அடுத்த நாலு மாசத்துக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்க போகுது. சரி, இதுல இருக்கிற பிளஸ் என்ன அப்படின்னா ஒரு வகையில் இது ஒரு நல்ல பிளானிங் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ Eps அவர்கள் மாதிரி ஒரு உதாரணத்துக்கு ஏகப்ப ஐம்பது வருடத்துக்கு மேலான அரசியல் அனுபவம், ஒவ்வொரு தொகுதி வாரியா மாவட்டம் வாரியா பிரச்சனைகளாகட்டும், அது எந்த ஏரியால எந்த பெல்ட்ல என்ன தொழில் நடக்குது, அங்க என்ன விவசாயம், அங்க என்ன போட்ட விளையும் அப்படிங்கறத பூரா இங்க டேட்டா வச்சிருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பெரிய ப்ரிப்பரேஷன் தேவையில்லை, ஆன் the ஸ்பாட்ல கூட நின்று பேசிட்டு வந்துட முடியும். அதே மாதிரி தான் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் ஐம்பது வருஷம் அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லி குறுக்க யாராச்சும் வராதிங்க, அது தனி டாபிக், அதை நம்ம தனியாக டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் வேற விஷயம் பேசிட்டு இருக்கிறேன், சரியா? அப்ப வந்து அவங்களால இப்ப Eps போன்றவர்களால அண்ணன் சீமான் போன்றவர்களால கூட பாத்தீங்கன்னா அந்தந்த ஊருக்கு போனாங்கன்னா அந்தந்த ஊருக்கு ஏற்ற பிரச்சனைகளை அப்படியே ஆன் the ஸ்பாட்ல பேச முடியும். அப்படி இல்லையா அதிகபட்சம் பத்து நிமிஷத்துல ப்ரிப்பேர் பண்ணிட்டு டீட்டெயிலா அதை உள்வாங்கி அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு பேசிட முடியும். அனுபவம், அவங்க அவ்வளவு டிராவல் பண்ணி வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு காரணம். அதனால தினம் ரெண்டு தொகுதிகள்னா கூட Eps அவர்களால மேட்ச் பண்ண முடியும். ஆனா இப்ப விஜய் அவர்கள் இருக்காங்க அப்படின்னா இப்போ வரைக்குமே விஜய் அவர்கள் மேல வைக்கப்பட்டு வர விமர்சன ரீதியா வைக்கப்பட்டு வர பார்வை என்ன? ஏற்கனவே ரெண்டு மாநாடு நடந்திருக்கு. அந்த ரெண்டு மாநாட்டுல அவர் பேசுனது கிட்டத்தட்ட ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரியான ஒரு ஒரு டாக், ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாதிரி தான் இருந்துச்சே தவிர ரொம்ப டீப்பா டீட்டெயில்டா கொள்கை சார்ந்தோ அல்லது மக்களுடைய பிரச்சனைகளை ஒன்னொன்னாக அட்ரஸ் பண்ணி அதற்கான தீர்வு அல்லது வந்து அந்த பிரச்சனைக்கான ஆரம்ப புள்ளி என்ன அல்லது வந்து அந்த பிரச்சனையுடைய முழு வடிவம் என்ன அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசுற அளவுக்கு இன்னும் தயாராகலை அப்படிங்கிறது தான் அவருடைய அந்த ஸ்பீச் காட்டுது. பேச்சு திறமை இருக்குது, ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பயங்கரமா ஒரு நாற்பது நிமிஷம் வந்து ஆடியன்ஸை ஹோல்டு பண்ற அந்த திறமை இருக்குது. ஆனா இன்னும் இஷ்யூ பேஸ்டான நாலேஜ் அவருக்கு இல்லை, அல்லது வந்து ரொம்ப டீப்பா அவர் இன்னும் உள் வாங்கல அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் அவர் மேல வைக்கப்பட்டு வந்துச்சு இல்லையா? இப்ப இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும். இதுக்கு மேல போக போற அடுத்த முப்பத்தெட்டு நாற்பது பயணங்கள்லயுமே இதே மாதிரி வெறும் மோட்டிவேஷனல் ஸ்பீச் மட்டுமே கொடுத்துட்டு இருந்தா ஒர்க் அவுட் ஆகாது, எக்ஸ்போஸ் ஆயிடுவாங்க. இவருக்கு எவ்வளவுதான் தெரியும் போலக்குது அப்படின்ற மாதிரியும் பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு விஜய் அவர்களுக்கும் நல்லா தெரியும்.
அப்ப அவங்க என்ன திட்டம் போடுறாங்க, ரைட்டு நம்ம இப்ப இந்த வாரம் திருச்சி போறோம் அப்படின்னா திருச்சியில போய் என்ன பேசணும் அப்படிங்கிறத பக்காவா ப்ரிப்பேர் பண்ணிட்டு அங்க இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே நம்ம டேட்டா எடுத்து, ஒருவேளை அப்படி பண்ண போறாங்கன்னா நல்ல விஷயம், அதுக்காக தான் இந்த கேப்புன்னு நான் நம்புறேன். ஆனா அடுத்து அவங்க பேசும்போது தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பட் நான் நம்பக்கூடிய விஷயம் இப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு. அப்போ அந்த பகுதிக்குரிய பிரச்சனைகள் அங்க போய் பேச வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்ப அந்த மாவட்டத்துல ஒரு ரெண்டு மாவட்டம் மூணு மாவட்டம் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு இடத்துல மட்டும் தான் மீட்டிங்னா அந்த மூணு இடத்துக்கான விஷயங்களை டேட்டாவோட அல்லது வந்து கொஞ்சம் இஷ்யூ பேஸ்டா எடுத்துட்டு போயிட்டு பேசலாம். அடுத்து ஒரு வாரம் கேப்பு, அடுத்து வேற ஒரு ஊருக்கு போக போறோம் அல்லது வேற ஒரு மாவட்டத்துக்கு போக போறோம். அப்ப அந்த ஒரு வாரம் இடைவெளியில நல்லா ஒர்க் பண்ணி இன்னும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அடுத்த வாரம் போய் போய் பேச போற இடத்துலையும் அதே மாதிரி வந்து அந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி பேசலாம். அப்படின்னும் போது நமக்கு இந்த இடைவெளிங்கிறது தேவையான இடைவெளி. குறிப்பாக முதலாவது முதல் முறையாக ரொம்ப புதுசா அரசியலுக்கு வரவங்களுக்கு இந்த ப்ரிப்பரேஷனுக்கான டைம் அப்படிங்கிறதுல அவங்க எடுத்துக்கிறது ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை அப்படின்றது ஒரு விஷயம். அதனால இந்த பிளான் எவ்ரி சாட்டர்டே அப்படின்ற பிளான் வந்து நல்ல பிளான் தான் அப்படின்றத நான் நான் பார்க்குறேன். ரெண்டாவதாக இன்னொரு ஸ்ட்ராட்டஜிக்காக இன்னொரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னா, எந்த தலைவராக இருந்தாலும் அவர் எவ்வளோ பெரிய கிரேஸ் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலுமே அவரை பார்க்கறதுக்கு அவருடைய பேச்சை கேட்கறதுக்குன்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா எல்லாருமே பயங்கரமா வெயிட் பண்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்தாலுமே கூட ஒரு நாளைக்கு நாலு தடவை அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, அது தினமும் ஏழு நாளும் நடந்துட்டே இருக்குதுன்னா அது ஒரு விதமான டயர்ட்னஸ் வந்துடும், ஒரு விதமான போரிங் வந்துடும். அதுல என்ன பண்ணுவோம், இப்போ பத்து ஸ்பீச் இருக்குதுன்னா அதுல வந்து ஒரு ரெண்டு மூணு எது வைரல் ஆகுதோ அதை பார்த்துட்டு மீதியை கொஞ்சம் அதிகமாக கவனிக்காம பார்க்காம விட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்ப விஜய் அவர்களுடைய பிளானும் பக்காவா இருக்குது. எப்படி, வாரத்துக்கு மூணு இடத்துல நான் பேச போறேன், மூணே மூணு ஸ்பீச் தான், அது அடுத்த ஏழு நாள் வரைக்கும் வேற எதுவுமே இருக்காது அப்படின்னும் போது அது மேல வர விமர்சனங்கள், சர்ச்சைகள், பாசிட்டிவான அனலைஸ், நெகட்டிவான அனலைஸ், விவாதம் என்ன வருதோ எல்லா வகையிலிருந்தும் நாலு திசையில இருந்தும் அதை என்னென்னலாம் போட்டு பிச்சு போட்டு கொத்து பரோட்டா போட முடியுமோ அடுத்த ஏழு நாளைக்கு போடட்டும். அப்ப முழுக்க முழுக்க லைம் லைட்ல நம்ம அந்த பேசின அந்த ஒரு நாள் செஞ்ச விஷயம் ஏழு நாளைக்கு ஆறு நாளைக்கு இருக்கும், ரைட்டு. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு ஒரு நாள் அந்த ஒரு நாள்ல போயிட்டு பேச போற விஷயம் அடுத்த ஆறு நாளைக்கு இருக்கும். இப்படி தொடர்ச்சியா நூத்தி இருபது நாளைக்கு நம்ம மெயின்டைன் பண்ண போறோம். அப்போ எக்ஸ்போஷரை சும்மா அளவுக்கு அதிகமா கொடுத்து கொடுத்து ஒரு சின்ன வித்தியாசம், ஒரு கம்பேரிசனுக்கு சொல்லணும்னா, ரஜினியை பார்க்கும்போது ரஜினி அவர்களை ஒரு ஏர்போர்ட்லயோ அல்லது வந்து வர ஒரு பப்ளிக்லயோ பார்க்கும்போது வர பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களை பார்க்கும்போது வராது. எதனால? சிம்பிள். கமல்ஹாசன் தன்னை அடிக்கடி அடிக்கடி ஏதோ ஒரு நிகழ்ச்சியில போய் பேசுறது, ஏதோ ஒரு மேடையில போய் பேசுறது, ஏதோ ஒரு பிரஸ் மீட் கொடுக்கறது, ஏதோ ஒரு பிக் பாஸ்ல தினமும் பேசுறதுன்னு சொல்லி அடிக்கடி பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு, அவங்க என்ன அவங்க அதை விட சூப்பரா பேசக்கூடிய ஆளை கூட இருக்கலாம், ஆனா அது மேல இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன் அப்படியே குறைஞ்சிரும்.
அது இயல்பு தானே யாருக்கா இருந்தாலும். சரி, அது வந்து ஓவர் எக்ஸ்போஷர் ஆயிடக்கூடாது அப்படின்ற கால்குலேஷனோட தான் விஜய் தரப்பு இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் யோசிக்கிறேன். அப்போ ஏழு நாள் ஏழு நாள் கேப் விட்டு கேப் விட்டு நம்ம பேசணும்னா சரியா இருக்கும். டிசம்பர் வரைக்கும் அப்படி போயிடுது அப்படின்னா டிசம்பருக்கு அப்புறம் ஜனவரி பொங்கல்ல ஜனநாயகன் படம், ஜனநாயகன் படத்துல முரட்டுத்தனமா அரசியலை வச்சு இறக்கு இறக்குன்னு இறக்கி பல பர்ஃபார்மன்ஸ்களை பண்ணி அதுல இன்னும் ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தி அதை விவாதிக்க விடுவோம். அது கொஞ்ச நாளைக்கு ஓடும். அப்படி ஜனவரி தேர்ட் வீக் வரைக்கும் ஆல்மோஸ்ட் இந்த டிசம்பர்ல முடிகிற இந்த மீட்டிங், இந்த பயணம், அடுத்து ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகி அது பேசி முடிகிற வரைக்கும் அடுத்ததாக இருக்காது. அதுக்கடுத்து நேரடியாக அதுக்குள்ள கூட்டணி எல்லாம் கூட ஃபைனலைஸ் ஆயிரும், கன்ஃபார்ம் ஆயிடும். அடுத்து நேரடியாக ஓட்டு கேட்பு பிரச்சாரம் அப்படிங்கிறத சின்னம்லாம் ரெடி பண்ணிட்டு ஓட்டு கேட்பு அப்படிங்கிற லெவல்ல இறங்க ஆரம்பிச்சிடலாங்கிற மாதிரி பிளானா இருக்கலாமோ என்னவோ, இப்படிதான் இருக்கும்னு சொல்லி நான் யோசிக்கிறேன். இந்த அடுத்த மூன்று மாதங்கள் தான் எல்லா கட்சிகளுக்குமே மிக மிக முக்கியமான ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா அவங்களுடைய டிமாண்ட் என்ன அல்லது அவங்களுடைய வேல்யூ என்ன, அவங்களால ஜெயிச்சிட முடியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கணும்ல, அதுவாகட்டும். அவங்கள அவங்க மேல ஒரு நம்பிக்கை இல்லப்பா, இவங்களுக்கு ஓட்டு போட்டா தோக்க அடிச்சிருவாங்க திமுகவை அப்படிங்கிற நம்பிக்கையை உருவாக்குறதாகட்டும். எல்லாமே பண்ண வேண்டிய வேலை அது Eps அவர்களுக்கு இருக்குது, விஜய் அவர்களுக்கு இருக்குது, எதிரில் நிற்கிற எல்லாருக்கும் இருக்குது. இல்ல மறுபடியும் இவங்களே வந்துருவாங்க அப்படின்ற இமேஜை உருவாக்குற வேலை திமுகவுக்கும் இருக்குது. எல்லாருமே அடுத்த மூணு மாசத்துல இந்த வேலையை தான் பண்ண போறாங்க. இதுல தான் அவங்க பல விஷயங்களை செட் பண்ணி விட வேண்டிய, சரி பண்ணி விட வேண்டிய தேவைகளும் இருக்குது. அவர்களுடைய கூட்டணி சம்பந்தமா போயிட்டு இருக்கிற குழப்பங்கள். அப்ப அது எந்த கட்சியா இருந்தாலுமே அவங்க அவங்க ஒரு பயணத்தை எடுத்துக்கிட்டு அது வந்து மக்கள் சந்திப்புன்னு சொல்லி போறதுதான் கரெக்ட். பாருங்க, இப்ப பிரேமலதா அவர்கள் இருக்காங்க. பிரேமலதா அவர்கள் அவங்க ஏதோ ஒரு பயணம், இல்லம் தேடி ஏதோ ஒரு பயணம் அவங்களும் வச்சுக்கிட்டு அவங்களும் போயிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க தொண்டர்களை சந்திச்சுட்டு தான் இருக்காங்க. ஆஹ் அப்படிலாம் போறதெல்லாம் சரியா போச்சு. ஆனா இன்னும் சில கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா இப்ப பாமக இன்னுமே குடும்ப பிரச்சனை, அதுவே இன்னும் தீரல, அதுவே இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. அந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயே சிக்கிக்கிட்டு அவங்க இன்னும் இதையே இழுத்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ டயர்டாகி கிடக்குறாங்க அவங்களுடைய கட்சி தொண்டர்கள். இப்ப சொல்லப்போனா தேமுதிக ஆட்கள் கொஞ்சம் உற்சாகமாயிட்டாங்க. ரைட்ரா, நம்மளுக்கு இந்த தேர்தலில் ஒரு வேல்யூ இருக்கிற மாதிரி தெரியுது, ரெண்டு பக்கமுமே நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, ஆஹ் நம்மளுடைய ஓட் பேங்கை ரெண்டு பேருமே எதிர்பார்க்கறாங்க, இப்போதைக்கு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு இப்படியே போகும் அப்படின்ற ரூட் அவங்க எடுத்துட்டாங்க தெளிவா. ஆனா அந்த மொமெண்டம் இல்லை இங்க. பாமக அப்படியே டவுனா தான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் டிடிவி சொல்லவே வேணாம். இங்க உட்காந்துக்கிட்டு என்னையா சேர்த்துக்கல, என்னையா மோடி வந்து பார்க்கல, என்னையா அமித்ஷா வந்து பார்க்கல, நான் என்டிஏல இருக்கிறேனா இல்லையா, அதை நீங்க தான் சொல்லணும், இதெல்லாம் குழப்பிட்டு இருக்கிற நேரத்துல அவரு பாட்டுக்கு எப்பா நான் அம்மா மக்கள் முன்னேற்ற முன்னேற்ற கழகம்பா, அதனால வாங்கப்பா நம்ம வந்து தொகுதி தொகுதியா அல்லது மாவட்டம் மாவட்டமா போயிட்டு நம்ம நிர்வாகிகள்லாம் சந்திச்சு ஒரு வைபை ஏற்படுத்துவோம் அப்படின்ட்டு இந்த வேலையில கிளம்பியிருக்கலாம். அதை விட்டுட்டு ஆ எனக்கு நயினார் பிடிக்கல, நயினாரை மாத்து வந்து அவரை பார்த்தாலே எனக்கு கோபம் கோபமா வருதுங்க அப்படின்னு சொல்லி அவரு பேசிட்டு இருக்கிறாரு. இந்த பள்ளிக்கூடத்துல முன்னாடி இருந்து பிடி வாத்தியார் நல்ல வாத்தியாரா இருந்தாரு, நிறைய நேரம் விளையாட விடுவாரு. புதுசா வந்தவர் எங்கெங்க சும்மா வரிசையா நிக்க வச்சுக்கிட்டு மார்ச் பாஸ்ட் மட்டுமே பண்ண வைக்கிறாரு, கடுப்பாகுது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம ஃபீல் பண்ணுவோம்ல. அப்படி எனக்கு அண்ணாமலை தலைவரா இருக்கும்போது தான் பிடிச்சிருந்துச்சுன்னா ஏட்டையா கூட தான் போவேன் அப்படின்ட்டு விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த பக்கம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இருப்பா பார்ப்போம், விஜய் பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு, இந்த மூணு மாசத்துல என்னதான் பண்றாருன்னு பார்ப்போம். இப்போ ஒரு சர்வே எடுத்திருப்பாங்க, எல்லாரும் எல்லார பத்தியும் நம்ம இன்னும் எத்தனை பர்சன்டேஜ் பத்தாம இருக்கிறோம், இன்னும் எத்தனை பர்சன்டேஜ் நம்ம சேஃப் ஜோன்ல இருக்கிறோம், திமுக எடுத்து வச்சிருப்பாங்க, அதிமுக எடுத்து வச்சிருப்பாங்க. ஒருவேளை இப்ப அதிமுக எடுத்த சர்வே படி திமுகவுக்கும் இவங்களுக்கும் நடுவுல எவ்வளவு கேப் இருக்குது, அல்லது அந்த கேப்பை ஃபில் பண்ணிட்டாங்களா அல்லது தாண்டி போறாங்களா, எல்லாமே கால்குலேட் பண்ணி வச்சிருப்பாங்க. கூட்டணியில் இருக்கிற சின்ன சின்ன கட்சிகளும் அதை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இப்ப விசிக இவங்க அவங்கெல்லாம் சரி இவர் டிராவல் பண்ணட்டும், நமக்கு மூணு மாசம் பெரிய வேலை இல்லை, இவர் பண்ணட்டும், இது போயிட்டு ஒரு மூணு மாசம் கழிச்சு ஒரு சர்வே வரும் இல்லை, அந்த சர்வேல என்ன வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல யாரெல்லாம் அவர் கூட்டணியில போய் சேர்றாங்கன்னு பார்க்கலாம். இப்ப விஜய் வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தலைவலிங்க. ஏன் இந்த பையன் வேற உள்ள பூந்து பயங்கர டார்ச்சர் சொல்லி எல்லா கட்சிக்காரங்களும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே இருட்டு எரிச்சலா இருக்கதான் செய்யும். அவரு இப்ப என்ன பண்ண போறாரு, இப்ப ஒரு காமெடியில இளநீ கடை போட்டிருப்பாருல கவுண்டமணி, அதுக்கு கயிறுல கட்டி இந்த பக்கம் வடிவேலு வந்து இழுத்துக்கிட்டே இருப்பாரு. அந்த இளநீ கடையிலேருந்து இளநியை கொத்து கொத்தா கொலை கொலையா இழுத்து அவர் ஒரு கடை போடுவாரு. அப்படி விஜய் வந்து கயிறு கட்டி எந்த கூட்டணியிலிருந்து இழுக்க போறாரு இளநீ கொலைய அப்படின்னு தெரியல. ஒரு பக்கம் இந்த பக்கம் இவங்களுடைய என்டிஏ முழுசா அப்படியே பேக்கடா போயிட்டு இந்த பக்கம் செட் ஆகாம இதுல இருந்து ஒரு நாலஞ்சு கொத்து இழுத்துருவாரு அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. இல்லைங்க, அதெல்லாம் பாருங்க, எண்ட் ஆஃப் the டே டிசம்பர்ல எல்லாம் அவங்க போய் ஒரு பக்கமா செட்டில் ஆயிடுவாங்க. விஜயுடைய பயணத்துடைய முடிவுல திமுக கூட்டணியில இருந்தா ஒன்னு ரெண்டு இளநீ கொலைய லைட்டா இழுத்து இவர் பக்கம் போட்டுப்பாரு, இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நடக்கலாம், இதுவும் நடக்கலாம், இதுவும் நடக்கலாம். அல்லது யாருமே இல்லை இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனியா போட்டின்றதும் நடக்கலாம். அதனாலதான் விஜய் அவர்களுடைய வருகையை பத்தி ஆரம்பத்திலிருந்தே நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது வந்து கரும்பு தோட்டத்துல யானை பூந்த மாதிரி, அது யாரை டேமேஜ் பண்ணும், யாரை அட்டாக் பண்ணும். இந்த இந்த படத்துல சர்க்கஸ் ஒரு படத்துல இருக்குமேங்க, கமலஹாசன் படம் அபூர்வ சகோதரர்களா, அதுல ஒரு துப்பாக்கி வரும், அதுல முன்னாடியும் சுடும், திடீர்னு பார்த்தா பின்னாடியும் சுடும். அந்த மாதிரி இது வந்து திமுகவை டேமேஜ் பண்ண போதா, அதிமுகவை டேமேஜ் பண்ண போதா, எல்லா இலமும் இந்த மூணு மாசம் பயணம் முடிஞ்சு அந்த டிசம்பர் ஜனவரி வரும்போது தெரிஞ்சிடும். பார்ப்போம் என்ன பண்ண போறாங்க அப்படின்ட்டு. ஒவ்வொரு கட்சிகளுடைய நகர்வுகளும் பார்க்கறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. உங்களோட சேர்ந்து நானும் எல்லாத்தையும் பார்ப்பதற்கும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் தயாராக இருக்கிறேன். நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசுவோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.